கேள்வி வந்து விருச்சகத்துல ராகு உச்சமா நீசமா, அதான் கேள்வி. என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில ராகு வந்து நீசம்தான். ஏன்னா விருச்சகம்ங்கிற ஒரு இடம் காலபுருஷனுக்கு எட்டு. அப்ப அந்த எட்டு அப்படிங்கிறது மனித உடம்புல கழிவுகள் இருக்கக்கூடிய ஒரு இடம். விதைப்பை அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ஆண்களுடைய விதைப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட ஒரு இடம். அப்போ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் கேட்டை நட்சத்திரத்தை சொல்ற ஒரு அமைப்பு. அப்போ இங்க ஒரு மர்ம உறுப்பு, ஒரு கழிவுகள் சேரக்கூடிய ஒரு இடம், செப்டிக் டேங்க் சம்பந்தப்பட்ட ஒரு இடம் அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு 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 ஷட்பத்தினுடைய ஒரு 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 மாயை, அதாவது ஒரு அபரிமிதமான லாபத்தையோ நஷ்டத்தையோ எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையோ கொடுக்கக்கூடிய ஆஹ் யோகாதிபதியான அள்ளி கொடுக்கக்கூடிய ராகு அந்த இடத்துல உச்சம் பெறுவது சாத்தியமே இல்லை. ஏன்னா ரிஷபத்துலதான் அதற்கு உச்சம். எப்பவுமே ஒன் எயிட் டிகிரியில அது வந்து பயணிச்சுக்கிற இருக்கிற ரெண்டும் ஒரே இடத்துல உச்ச நீசம்ங்கிறது சாத்தியப்படாது. ஏன் ரிஷபத்துல வந்து அதற்கு ஒரு உச்சத்தை ராகுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அது காலபுருஷனுடைய தனஸ்தானம், ஒரு குடும்ப விருத்திக்கு உண்டான இடம். குடும்பம்னா ரெண்டு பேர் தான் நாலு பேர் தான் சொல்ல முடியாது. குடும்பம் அப்படின்னா அனைத்து உறவுகளும் அதிகரித்து கொண்டே போகக்கூடியதுதான் குடும்பம். அது ராகுனால மட்டும்தான் முடியும். அந்த அபிவிருத்தி அப்படின்னு சொல்லக்கூடியதை ராகு தான் தருவார். அதனாலதான் அதுக்கு பதினொன்னாம் இடத்துல பாதி சொந்த வீடு உண்டு. பதினொன்னாம் பார்வைக்கும் பதினொன்னாம் இடத்திற்கும் சொந்தக்காரன் ராகு. அப்போ இந்த ராகு ரெண்டாம் இடத்துல காசு பணம் பொருளாதாரம் அப்படிங்கிற இடத்த எவ்வளவு வந்தாலும் குடும்பத்துக்கு கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு. காசு எவ்வளவு வந்தாலும் பற்றாம் பத்தாத நிலை வந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதா ராகு உச்சத்தினாலதான் அது கொடுக்குது. அதே கேது கழிவுகள் அப்படிங்கிற இடமும் டிஸ்போஸ் பண்ற இடமும் அந்த காலபுருஷனுக்கு எட்டு, அந்த ஆயில் கடைசி நேரம் பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்ததுன்னா மோட்சன்றாங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஆனா இந்த எட்டில் இருக்கக்கூடிய கேதுக்கு ஒரு ஆயிலை எப்படி அந்த கர்மாவை எப்படி பினிஷிங் பண்ணணும், கர்மாவை எப்படி தீர்க்கணுங்கிற பவர் கேதுக்கு தெரியும். மீண்டும் அவன் எந்த மாதிரி ஒரு மரணத்திலிருந்து அவன் மீண்டும் ஜனிக்க போகிறான் என்பதை கூறக்கூடிய அமைப்பை அந்த விருச்சகத்துல இருக்கிற கேது தான் சொல்லும். அப்ப அந்த இடத்துல ராகுக்கு என்ன வேலை? அப்போ இந்த ராகு கேதுகளுக்கு கேது விருச்சகத்துல உச்சமும் ராகு ரிஷபத்துல உச்சத்துங்கிறதான் காலபுருஷ தத்துவப்படி பொருந்துங்கிறது என்னுடைய கணிப்பு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.